அண்ணே, இந்த பைபிள்ல சொல்ற கதையெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையனோட கேள்வி. இந்த வாரம் இந்த கேள்வியை நான் அட்ரஸ் பண்ண போல, ஆனா இந்த கேள்வி வராம இருக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம இந்த வாரம் பார்க்க போறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் இந்த வாரம் ஒரு விடயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ரீசெண்டாக வந்து ஒரு ரிசர்ச் படித்தேன். அதில் என்ன சொல்லுது அப்படின்னா, 44% பிள்ளைங்க வந்து அவங்களுடைய ஸ்கூல் லைஃப்ல தான் வந்து அவங்க கிறிஸ்டியன் ஃபெய்த்தை விட்டு வெளியே போகிறாங்க அப்படின்னு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க இது வரைக்கும் படித்த, அவங்க பைபிளில் படித்த சம்பவங்களும் அவங்களுக்கு ஸ்கூலில் சொல்லித்தரப்படுற விஷயங்களும் ரெண்டுமே கான்ட்ரடிக்டிங்காக இருக்குது, அதாவது முரண்பாடாக இருக்குன்னு அவங்க ஃபீல் பண்ணுறனால அவங்க அதை விட்டு விலகி போகிறாங்க. அப்போது என்ன ஆகுதுன்னா, பிள்ளைங்களுக்கு வந்து எதில் வந்து அவங்களுக்கு ஆதாரம் நிறையா இருக்கோ அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்களோ அவங்க வந்து அதை பற்றி கொள்கிறாங்க. ஏன்னா இப்போ டெக்னாலஜி அதிகமாகிடுச்சு பாருங்களேன். எது ஒன்றுனாலும் பிள்ளைங்க என்ன செய்கிறாங்க, கூகுளில் போடுறாங்க, இல்லை மொபைலில் இன்டர்நெட்டில் ஏதோ ஒன்று சர்ச் பண்ணுறாங்க, இல்லை ஏஐயில் சர்ச் பண்ணுறாங்க. ஏஐ என்ன சொல்லுதோ அதை அப்படியே வந்து அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற நிலைமையில இருக்காங்க. அப்போது என்ன கேள்வி அவங்களுக்குள்ளே வருது, இந்த பைபிளில் இருக்க கதைங்கள்லாம் வந்து உண்மைதானா அப்படின்னு அவங்களுக்குள்ள வந்து ஒரு கொஸ்டின் வருது. இப்போது இது இருக்கட்டும், நான் வேற ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், ஒரு கதை உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒருத்தன் போட்டில் போயிட்டு இருக்கான். அவன் அந்த போட்லேருந்து தண்ணிக்குள்ளே குதிக்கிறான். குதித்த உடனே அவனை வந்து ஒரு பெரிய திமிங்கலம் வந்து அப்படியே முழுங்கிருச்சு. முழுங்கின கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அவனை திரும்ப வெளியே தண்ணியில துப்பிருச்சு. இப்போ இது சொன்னோடனே வந்து பெரும்பாலும் நமக்குலாம் என்ன ஞாபகம் வரும், யோனாவோட கதை தான் ஞாபகம் வரும். இப்போ இதே இதை நான் வேற மாதிரி சொல்கிறேனே. ரீசெண்டாக வந்து ஒரு நியூஸு என்ன அப்படின்னா, ஒருத்தன் போட்லேருந்து தண்ணிக்குள்ளே குதிக்கும் போது அவனை வந்து ஒரு திமிங்கலம் முழுங்கிருச்சு. அவனை திமிங்கலம் வந்து ஒரு 30-40 செகண்டுக்கு அப்புறம் திரும்ப வெளியே வந்து துப்புது. இப்போது இதே இது நான் ஒரு நியூஸும் அதோட எவிடன்ஸோட உங்களுக்கு நான் போடும்போது உங்களுக்கு அதோட வியூவே வேற மாதிரி இருக்கும். இப்போ நான் சொன்னது வந்து ஒரு உண்மையான சம்பவம். அதாவது 2021 ப்ராவின்ஸ் டவுனில் மைக்கேல் பக்கார்ட் அப்படின்ற ஒரு லாப்ஸ்டர் டைவர், இவர் வந்து அவர் சீ டைவிங் பண்ணும்போது திடீர்னு பின்னால் இருந்து அவர் வந்து ஒரு திமிங்கலம் முழுசாக முழுங்கிருது. அதுக்கப்புறம் ஒரு 30-40 செகண்டுக்கு அப்புறம் அது மறுபடியும் அந்த திமிங்கலமே வந்து திரும்ப வந்து அவர் வெளியே வந்து கரையில் வந்து துப்புது. அவர் வெளியே வந்து பேட்டி கொடுக்குறாரு, இந்த மாதிரி வந்து உள்ளே நான் முங்கினோடனே நான் வந்து ஒரு ஷார்க், ஒரு சுறா தான் வந்து என்னை முழுங்கிருச்சு, நான் சாக போகிறேன்னு நினச்சேன், பட் எனக்கு வந்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் நான் உணர்ந்தேன் நான் ஒரு திமிங்கலத்துக்குள்ளே இருக்கேன் அப்படின்றது. இப்போது ஒரே விஷயத்த நான் வந்துட்டு ஒரு ஸ்டோரின்னு நான் சொல்லும்போது நம்ம மைண்டுக்கு ஒரு கதை வருது. ஆனால் நான் நியூஸ் அப்படின்னு சொல்லி நான் அது சில ஆதாரங்களோடு உங்களுக்கு நான் ப்ரெசென்ட் பண்ணும்போது அது உங்கள் பார்வைக்கு, நம்ம பார்வைக்கு அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து நம்மளோட மனிதனுடைய இயல்பு. அதே மாதிரி தான் நம்ம ஒரு பைபிளில் இருக்கதை நம்ம ஒரு கதைன்னு எடுத்து சொன்னோம், சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க பிள்ளைங்களோட மைண்டில் வந்து அது கதையாகவே தான் பதிஞ்சுக்கிட்டே வரும். ஆனால் அதே இது அது ஒரு இன்சிடெண்ட்டாகவும் அது எப்படி வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னால் நடந்துச்சு அப்படின்னு அதை பொறுமையாக அதை நம்ம ஆதாரத்தோடு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்களுக்கு அது இன்னும் ஆழமாக புரியும். ஒரு உதாரணம், அதிகமாக வந்து பிள்ளைங்களுக்கு வந்து எப்போ தெரியுமா டவுட் வரும், மெயினாக வந்து நோவாவோட பேழையும் டைனோசர், இந்த ரெண்டு இடத்துல தான் அவங்களுக்கு கன்ஃபியூஷன் வரும். நம்ம சின்ன வயசுலேருந்தே வந்து என்ன சொல்லி கொடுத்துருப்போம், நோவாவோட பேழை இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கும், புரிகிற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு ஒரு சின்ன போட்டில் ஒரு 4-5 மிருகம் வந்து வெளியே எட்டி பார்க்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து அவங்களுக்கு சொல்லியிருப்போம். இப்போ இந்த ஃபோட்டோ பாருங்கள், பார்க்கவே வந்து எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்களேன். ஆனால் நோவாவோட பேழை உண்மையில எப்படி இருந்துச்சுன்றது பைபிள் பிப்ளிக்கலாக பார்த்தோம்னா அது இந்த ஃபோட்டோக்கும் ஒரிஜினலுக்கும் சம்மந்தமே இருக்காது. அப்போது இந்த ஃபோட்டோ பிள்ளைங்களோட மைண்டில் பதிஞ்சிருது. இப்போது அவங்க ஸ்கூல் போகும்போது என்ன சொல்கிறாங்க, டைனோசர்லாம் வந்து 4 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னால் உயிரோட இருந்துச்சு, அதுக்கு ப்ரூஃபுக்கு வந்து எலும்பு இருந்துச்சு, முட்டை இருந்துச்சு அப்படின்னு. அப்போது இவங்க மைண்டில் என்ன, அவ்வளோ பெரிய டைனோசர் எப்படிங்க அந்த போட்டுக்குள்ளே இருக்க முடியும், அப்போ நோவாவுடைய கதை வந்து ஒரு கதை தான் போல அப்படின்னு அவங்க மைண்டில் பதிய ஆரம்பிக்குது. இது எப்படி வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம எடுத்து சொல்ல முடியும்? உண்மையிலே வந்து டைனோசர் வந்து அந்த போட்டில் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கா? நான் வேணா வசனத்தோட ஆதாரத்தோட உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லி தரேனே, வாசிங்க. யோபுவின் புஸ்தகம் 40வது அதிகாரம் 15வது வசனம். இங்கே வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போதும் பெகமோத்தை நீ கவனித்து பார், உன்னை உண்டாக்கினது போல அதையும் உண்டாக்கினேன், அது மாட்டை போல் புல்லை தின்னும். இந்த இடத்துல ஆண்டவர் வந்து குறிப்பா அது மாட்டை போல் புல்லை தின்னும் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்கா சொல்றார். ஏன் ஆண்டவர் வந்து இதை குறிப்பா மென்ஷன் பண்ணி சொல்றாரு அப்படின்னா, நோவாவோட காலத்துக்கு முன்பாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மிருகங்களும் வந்து வெஜிடேரியனாக தான் இருந்துச்சு. அதுக்கு ஆதார வசனம் ஆதியாகமம் 1வது அதிகாரம் 30வது வசனத்தை நீங்க பார்க்கலாம். இந்த வசனத்தை வாசிக்கிறேன். பூமியில் உள்ள சகல மிருக ஜீவன்களுக்கும் ஆகாயத்திலுள்ள சகல பறவைகளுக்கும் பூமியில் மேல் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றிற்கும் பசுமையான சகல பூண்டுகளையும் ஆகாரமாக கொடுத்தேன் என்றார். ஆனா இந்த இடத்துல ஆண்டவர் குறிப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, அது மாட்டை போல் புல்லை தின்னும். அப்போ ஒரு பெரிய மிருகத்தை இன்னொரு ஒரு புல்லு திங்கிற மிருகத்தோட அவர் கம்பேர் பண்றாரு. அப்ப என்ன அர்த்தம், அந்த இடத்துல இறைச்சி சாப்பிட்ற மிருகமும் இருக்கு, புல்லு திங்கிற மிருகமும் இருக்கு. இப்ப இந்த வசனத்தோட ஸ்டார்டிங் எப்ப நீங்க பாருங்க, இப்போதும் பெகமோத்தை நீ கவனித்து பார், இந்த மிருகத்தை ஸ்பெசிஃபிக்கா கவனித்து பார் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்போ யோபுக்கு அங்க என்ன வாய்ப்பு இருக்கு, அவனால வந்து அந்த மிருகத்தை பார்த்து அவனால அதை அப்சர்வ் பண்ண முடியும், அது என்ன செய்யுதுன்னு அவனால ஐடென்டிஃபை பண்ண முடியும், செக் பண்ண முடியும், அவனால விசிபிளா பார்க்க முடியுது. அப்போ இங்க என்ன கிளியரான ஒரு ஆதாரம் இருக்கு, இப்ப நம்ம இங்க பார்க்குற மிருகம் நோவாவின் காலத்துக்கு பின்பாக இருக்கு அப்படின்னு மொதல் ஆதாரம் இருக்கு. ரெண்டாவது அடுத்த வசனம் வாசிங்க. இதோ அதனுடைய பெலன் அதன் இடுப்பிலும் அதன் வீரியம் அதன் வயிற்றின் நரம்புகளிலும் இருக்கிறது. இங்கிலீஷ்ல இந்த வசனம் எப்படி இருக்கும்னா, his strength is in his hips அப்படின்னு இருக்கு. அதாவது அதோடைய மொத்த பலனும் அதோடைய மொத்த பவரும் அதோடைய ஹிப்ல இருக்க மசில்ஸ்ல தான் இருக்கு அப்படின்னு. அப்போ இப்படி ஒரு பெரிய மிருகம், ஹெர்பிவோரஸ் மிருகம், புல்லு திங்கிற மிருகம் அப்படின்னா நம்ம மைண்டுக்கு வர்றது ரெண்டே ரெண்டு மிருகம் தான். ஒன்று யானை, இன்னொன்று ஒன்று நீர் யானை, ஹிப்போபொட்டமஸ். ரைட். இப்போ அடுத்த வசனத்தை வாசிப்போம். அது தன் வாலை கேதுரு மரத்தை போல் நீட்டுகிறது. கேதுரு மரம்ன்றது சின்ன மரம் கிடையாது. கேதுரு மரம் வந்து அதோடைய ஆவரேஜ் ஹைட்டு 100 அடிக்கு மேலே போகுமா. இப்போ யானையோட வாலையும் ஹிப்போபொட்டமஸோட வாலையும் நீங்கள் பாருங்களேன், கண்டிப்பாக அது வந்து பார்க்க கேதுரு மரம் மாதிரி இல்லை. அப்போது இது வந்து நம்மளால பார்க்க முடியுது. இது கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய மிருகம். அது வந்து ஒரு டைனோசரோடைய அமைப்பு மாதிரி இது தெளிவாக நமக்கு ஆதாரத்தோடு இருக்குது. இப்போ அடுத்த கேள்வி என்ன வரும்? இந்த சின்ன ஃபோட்டோவே பார்த்துட்டாங்க, அதுலேருந்து யானை எட்டி பார்க்குற மாதிரி ஒரு ஃபோட்டோவை நம்ம காமிச்சிட்டோம். இப்போ இதில் எப்படி வந்து இவ்வளோ பெரிய டைனோசரை தூக்கி நம்ம உள்ளே உட்கார முடியும் அப்படின்ற கேள்வி பிள்ளைங்களுக்கு வருது. இதை எப்படி நம்ம அட்ரஸ் பண்ணலாம் அப்படின்னா, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பைபிளில் எங்கேயுமே வந்துட்டு ஒரு வயதான மிருகத்தை உள்ளே கூட்டிட்டு வான்னு ஆண்டவர் எங்கேயுமே சொல்லலை. அது ஏன் ஒரு சின்ன மிருகமாக இருக்காம்ல? ஏன்னா வந்து அந்த வெள்ளம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உள்ள இருக்க மிருகம்லாம் வெளியே வந்தோடனே அது என்ன செய்ய போகுது? பலுகி பெருக தானே போகுது. அப்போ பலுகி பெருகிறதுக்கு நல்லா வயதில் கம்மியாக இருக்க மிருகமாக இருந்தால் தான் வந்து அதால் இன்னும் அதிகமாக பலுகி பெருக முடியும். அப்போ ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா, ஒரு ஸ்கிரிப்சர் படி பார்த்தோம்னாலுமே சரி, அந்த இடத்துல நிச்சயமாக ஒரு சின்ன டைனோசர் உள்ளே இருந்திருக்க ஆதாரத்தோட நம்மக்கிட்ட வந்து எவிடன்ஸ் இருக்குது. ரீசெண்டாக வந்து நான் ஒரு சர்வே மாதிரி கண்டக்ட் பண்ணேன். எனக்கு தெரிஞ்ச சண்டே கிளாஸ் எடுக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு சர்வே மாதிரி அவங்கள்ட்ட கேட்கும்போது 50% பாதிக்கும் மேற்பட்டவங்க எப்படி சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு இன்சிடென்ட் அப்படின்றதுல அது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்காங்க. ஏன் வந்து நீங்கள் இதில் ஸ்பெசிஃபிக்காக இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிற பெரும்பாலான ரீசன் இதுதான். நிறைய பிள்ளைங்க எங்ககிட்ட ஃபஸ்ட்டு கேட்குற டவுட்டே வந்து, எங்கள் ஸ்கூலில் இது சொல்லித்தராங்க, அது சொல்லித்தராங்க, நீங்கள் சொல்கிற கதையெல்லாம் வேற மாதிரி இருக்கே அப்படின்னு அவங்களுக்கு அந்த கன்ஃபியூஷன்ஸ் வருது. அதனால் நாங்கள் பெரும்பாலும் வந்து பிள்ளைங்களுக்கு கதைன்ற வேர்டே நாங்கள் அவாய்ட் பண்ணுறோம். எப்பயுமே வந்து பிள்ளைங்களுக்கு ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது அதை ஒரு இன்சிடெண்ட்டாக எடுத்து ஆதாரத்தோட சொல்லிக் கொடுக்கும்போது தான் அவங்க மனசில் அந்த விசுவாசம் இன்னும் அதிகமாகுது. அதை எங்களால் இன்னும் ஆழமாக அவங்களுக்கு புரிய வைக்க முடியுது அப்படின்றத அவங்க சொன்னாங்க. இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ இந்த டெக்னாலஜி எல்லாமே இருக்கிறனால பிள்ளைங்க எப்படின்னா, they are asking for more evidences. எங்களுக்கு வந்து ப்ரூஃப் எது அதிகமாக இருக்கோ, எது எங்களுக்கு வந்து புரியுற மாதிரி இருக்கோ அதை தான் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்குவோம் அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் இருக்கோம். இப்போது நம்ம விசுவாசத்தோட பிள்ளைங்களுக்கு வசனத்தை உள்ளதபடியாக நம்ம எடுத்து டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு இதெல்லாம் உண்மையான சம்பவங்கள் அப்படின்றது அவங்களுக்கு நிச்சயமாக புரியும். கர்த்தருக்கு சித்தமானா இன்னொரு ஒரு வாரம் ஒரு விடயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.